Palani அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்களும் ஆயிரக்கணக்கான வெளிநாட்டு பக்தர்களும் வந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். பழனி கோவில் உண்டியல் எண்ணிக்கையின் போது பல்வேறு நாட்டு கரன்சிகள் கிடைப்பதே இதற்கு உதாரணம். இந்நிலையில் இன்று ஜப்பான் நாட்டின் டோக்கியோ மாகாணத்தைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இவர்கள் போகர் சன்னதியில் சிறப்பு அபிஷேக வழிபாடுகள் செய்து பூஜையில் பங்கேற்றனர். இவர்களில் பலரும் நல்ல தமிழ் பெயரை சூட்டியுள்ளனர். தமிழகம் வந்துள்ள இவர்கள் நவக்கிரக ஸ்தலங்கள், ஆறுபடை வீடுகள், சித்தர்களின் ஜீவ சமாதிகளை வழிபட வந்துள்ளதாக தெரிவித்தனர். வெளிநாட்டைச் சேர்ந்த இவர்கள் அனைவரும் நெற்றி நிறைய விபூதி, சந்தனம், குங்குமத்துடன் காட்சியளித்ததை பலரும் வியப்புடன் பார்த்துச் சென்றனர்.